இன்னைக்கு வந்து நம்ம எங்க போறோம் அப்படின்னா அமெரிக்கால school supplies வந்து வாங்குறதுக்காக போறோங்க. ஸ்கூல் சப்ளைஸோட லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிஸ்ட்ல என்னென்ன இருக்கோ அது எல்லாமே நம்ம வாங்கி, அதாவது school supplies என்னது அப்படின்னா, ஸோ Americaல ஸ்கூல் ஓப்பன் பண்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லிஸ்ட் வந்துட்டு நமக்கு மெயிலில் வந்துடும். ஸோ இந்த லிஸ்ட்ல என்னென்ன இருக்குது, அமெரிக்கன் ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன திங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு குட்டி வீடியோ தாங்க இந்த வீடியோ. நம்ம ஸ்கூலுக்கு போகும்போது பேக்கு, பென்சில்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போவோம். ஸோ அது வந்து நம்ம ஒன் டேக்கு முன்னாடியே வாங்கி வச்சுட்டு ஸோ நம்ம அன்னைக்கு கொண்டு போவோம். ஸோ அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா Americaல ஒன் மந்த்துக்கு முன்னாடியே டீட்டெயில்ஸ் எல்லாமே பேரண்ட்ஸ்க்கு வந்து மெயில் பண்ணிடுவாங்க. இல்லைனா ஒரு சில ஸ்கூல் பார்த்தீங்கன்னா அவங்களோட வெப்சைட்லேயே போட்டிருப்பாங்க. ஸோ என்னென்ன ப்ராடக்ட்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டில் என்னென்ன நம்ம இன்னைக்கு வாங்க போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அப்போ
Oh yeah. When you Coca-Cola, that's when you want that Coca-Cola. Appa, can I have something to drink? I drink Coca-Cola.
பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செக்ஷன் ஒவ்வொரு கிரேடுக்கு ஏற்ற மாதிரியும் சப்ளைஸ் வந்து தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. First kindergarten second grade அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் நாம் இப்போ என் பசங்களுக்கு வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம செகண்ட் கிரேட் போகலாம். செகண்ட் கிரேடில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் ஷார்ப் அண்ட் பென்சில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அதுவும் என்ன பிராண்டு கேட்டிருக்காங்க அப்படின்னா டிக்கண்டரகா அப்படிங்கிற பிராண்டு தான் கேட்டிருக்காங்க. அப்போ அதோட பிராண்ட் வந்துட்டு இந்த இருக்கு, இங்கே இருக்கு. ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது தேர்ட்டி சிக்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு எயிட்டீன் வந்து டூ கவுண்டாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பாருங்களேன் செவன்ட்டி டூ பேக் ஆஃப் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேக் எல்லாம் வாங்குவாங்க போல், அதனால தாங்க வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு எயிட்டீன் எடுக்கலாம், டூ பீசஸ். ஸோ நம்ம முடிக்க முடிக்க டிக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா two or three eraser bar கேட்டிருக்காங்க. ரப்பர்ஸ் எடுக்கலாம். ஸோ எரேசர்ஸ்லாம் இங்கே பாருங்க. ஸோ த்ரீ பீசஸ், அப்புறமா த்ரீ பீசஸ்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் டூ பீசஸும் இருக்குது. ஆனால் இப்போ நமக்கு கேட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா டூ டு த்ரீ பீசஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி குட்டி குட்டி நம்ம எரேசர்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மூணு வெரைட்டிஸ் ஃபோர் டைப்ஸில் இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ இதை தான் எடுக்க போகிறோம். ஸோ இந்த பீசஸ் பார்த்தீங்கன்னா one point sixty nine dollars போட்டிருக்காங்க. So okay, அதுக்கப்புறம் வந்துட்டு twenty four pieces of coloured pencils கேட்டிருக்காங்கங்க. Colour பென்சில்ஸில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். இது பாருங்களேன், ஸ்மாஷ்டு பென்சில் இருக்குது. அதுக்கப்புறம் எரேசபிள் கலர்ட் பென்சில் இருக்குது. ஆனால் அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக கலர்ட் பென்சில் தான் கேட்டிருக்காங்க. அதனால இந்த செக்ஷனில் பார்த்தோன்னா இந்த இருக்குது ஸ்பெசிஃபிக்காக கலர் பென்சில்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா one point double nine dollars போட்டிருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பென்சில் செக்ஷன் தான். ஸோ என்னென்ன இருக்குன்னு அப்படியே லைட்டாக பாருங்க போட்டு.
பாருங்க அம்மா, இங்கதான் இருந்துச்சு. அம்மா,
அதுக்கப்புறம் என்ன இருக்குப்பா?
Twenty four pack of crayons வேணும்.
க்ரையான்ஸ் கேட்டிருக்காங்களா? ஸோ இது க்ரையான் செக்ஷனுங்க. க்ரையான் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஸோ ஜம்போ க்ரையான்ஸ், ரொம்ப பெரிய பெரிய இருக்கிற க்ரையான்ஸு சிக்ஸ்டீன் பீசஸ். கவுண்ட் கொஞ்சம் அதிக அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்களோ அதுதான் அவங்க வந்து வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக பிராண்ட்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். பிராண்ட் எதுவும் கேட்டிருக்காங்களாப்பா?
பிராண்ட் எதுவும் இல்லை.
ஓகே, அப்போ நார்மலாக தான் கேட்டிருக்காங்கன்னா ஸோ இது டுவெண்ட்டி ஃபோர் பீசஸ் வாங்க. Twenty four pieces of normal crayons seventy five cents போட்டிருக்காங்க. ஸோ இதே கவுண்ட் வந்துட்டு இதில் இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் கவுண்ட்டு. ஆனால் இது வந்து அல்ட்ரா க்ரையான்ஸு வாஷபிள். வாஷபிள்னா அழிக்கலாமா?
ஆமாம்.
ஓ, crayons பண்ணிட்டு நம்ம ரப் பண்ணிக்கலாம் ரேசர் மூலமாக.
Ready, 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 and how pencil can be rainbow.
இப்படிலாம் நான் க்ரையான்ஸ் பார்த்ததே கிடையாது.
Look, red.
இது நார்மலாக அழிக்க முடியாதான்.
How pencil can be a rainbow?
இது வந்து washable crayons twenty four count. அவங்க இப்போ கேட்டிருக்கிறது நார்மல் க்ரையான்ஸ் தான். ஸோ நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். உனக்கு என்ன வேணும் baby?
Amma, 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 can you hold this? Wait, let me see. Let me see.
இந்த பேக் வேணுமா உனக்கு?
Let me see how this fits for me.
This one is fit for you. சாருக்கு இந்த பேக் தான் வேணுமா?
Amma, can you?
அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்கப்பா?
One pack of markers, thick markers வேணும்.
O, markers. மார்க்கர் செக்ஷன் வந்து இதுதாங்க. ஸோ இதில் பாருங்களேன், டென் பீசஸ். இப்போ நமக்கு எவ்வளோ கவுண்ட் கேட்டிருக்காங்க?
One pack.
ஓ, ஒன் பேக். அப்போ கவுண்ட் கிடையாது, கவுண்டபிள் கிடையாது. ஸோ நம்ம வந்து ப்ரைஸ் செக் பண்ணி எடுத்துடலாம். இது கொஞ்சம் பெரிய மார்க்கர்ஸாக இருக்குல்லப்பா.
அவங்க திக் மார்க்கர்ஸ் தான் கேட்காங்க.
அவங்க திக் மார்க்கர்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு இது ஃபுல்லாக நைன்டி நைன் சென்ட்ஸு, அதாவது ஒன் டாலருக்கும் கம்மி தான். ஸோ ஓகே, இது எடுத்துக்கலாம். ஸோ இது ரெண்டுமே சேம் தானப்பா? இதுவும் நைன்டி நைன் சென்ட்ஸ் தான் போட்டிருக்காங்க.
அது வந்து பாரு, லைன் மேலே பாரு, ஃபைன் லைன். ஸோ திக் மேலே Fine line.
ஓ, எங்கே? ஓ, இந்த இது. ஓ, ஃபைன் லைன்ஸ். ஓகே ஓகே.
அது வந்துன்னா ப்ராட் ப்ராட் லைன்.
இது வந்து ப்ராட், கொஞ்சம் பெருசாக இருக்கும் போலன்னா அந்த கார்னர்ஸ்.
ஸோ நமக்கு வந்து திக்கு தான். ஸோ நமக்கு வந்து திக்கு தான் வேணும் நம்மளுக்கு.
ஓகே, அப்போ நமக்கு வந்துட்டு இது எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து என்னப்பா எடுக்கணும்?
One set of water colour paints.
O, water colours.
இந்த பேக்கில் இருக்கு பாரு.
ஓ, இந்த மாதிரியா?
ம்.
ஒன் செட்டுனா எப்படி கரெக்டாக கண்டுபிடிக்கிறது? ஒரு செட்டு மட்டும்னா?
அது ஒன் செட்டுங்கிறது நமக்கு தேவையானது எயிட்டு.
ஓ, இல்லை இந்த மாதிரி கூட கொஞ்சம் பெருசாக இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் பீசஸ் அந்த மாதிரி கேட்குறேன்.
ஆமாம்.
ஓ, ஒரு செட்டு மட்டும்தான் கேட்டிருக்காங்க, கவுண்டபிள்ஸ்லாம் கிடையாது ஸ்பெசிஃபிக்காக. ஓகே, அதில் என்னென்ன டைப்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வந்து eight colour paint brush. So openable தான், ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்கிற மாதிரி. ஓகே, ஸோ இந்த மாதிரியும் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் ரெக்டாங்கிள் ஷேப்லேயும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் பீசஸும் இருக்குது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் பீசஸோட சாம்பிள். அதுக்கப்புறமா சிக்ஸ்டீன் பீசஸ் ஆஃப் கலர் செட்டும் இருக்குது. ஸோ நம்ம இப்போ இது போகலாமா? இது அழகாக இருக்குது. சேம் பிராண்டை நம்ம இப்போ எடுத்த அதே பிராண்டை, மார்க்கர்ஸ்க்கு எடுத்த அதே பிராண்டில் போகலாம். இது வந்து வாஷபிள் வாட்டர் கலர். ஸோ நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் பெயிண்ட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பேப்பர்ஸில் பெயிண்ட் பண்ணியிருந்தோம்னா, I think அந்த பாலித்தீன் பேப்பர் மாதிரி பெயிண்ட் பண்ணியிருக்கப்போ வாஷபிள். ஸோ அப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். அப்புறம்
Two jumbo glue stick.
Glue ஸ்டிக்கா, இது எல்லாமே க்ளூ ஸ்டிக் தாங்க.
ம்.
பாருங்களேன், நான் ஃபெவிகால் தான் பார்த்துருக்கேன் ஸ்கூல் படிக்கும் போது. அதுலேயே பாருங்க கிளாஸியாகவும் இருக்குது. ஸோ க்ளூ வந்து கொஞ்சம் ஸ்டிக்கபிள் க்ளூ, இது வந்துட்டு கிளாஸி க்ளூ மாதிரி இருக்கு. ஸோ இதுவுமே வாஷபிள் க்ளூ போல. இது எல்லாமே க்ளூ தாங்க. இங்க பாருங்க பக்கத்துல.
பட் நமக்கு ஸ்டிக் தான் வேணும் நம்மளுக்கு.
பட் நமக்கு என்ன வேணுங்க?
ஸ்டிக்கு.
ஓ, ஸ்டிக் மாதிரி வேணும். ஓகே, அப்போ ஸ்டிக் மாதிரியும் நிறையா வச்சுருக்காங்க. Six eight piece sorry sorry six pieces இருக்குது. இது பாருங்க, டோட்டலாக இதுவும் சிக்ஸ் ஸ்டிக்கு. ஆனால் இது வந்து ஜம்போ, கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா இது வந்து நார்மல். ஓகே, நமக்கு எவ்வளோ வேணும்?
Two count.
Two count. இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிங்கிள்லையும் நம்ம டூ எடுத்துக்கலாம். ஆனால் ப்ரைஸ் செக் பண்ணி பிராண்ட் செக் பண்ணி தாங்க எடுக்கணும். இவங்க நமக்கு ஏதாவது பிராண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இல்லை. ஸோ அப்போ நார்மலாகவே எடுக்கலாம். ஸோ ஓகே, இது எடுத்துக்கலாம். இது வந்து க்ளூ தாங்க, ஜம்போ க்ளூ ஸ்டிக். ஓகே, இது வந்து டிஸ்அப்பியரபிள் பர்பிள். ஆக்சுவலி பார்க்க வந்து பர்பிள் கலரில் இருக்குது. ஆனால் நம்ம க்ளூ பண்ணதுக்கப்புறம் அது டிஸப்பியர் ஆகணும்னு போட்டிருக்காங்கன்னா. இதுக்கப்புறம் நமக்கு அடுத்து என்ன வாங்க போகிறோம் அப்படின்னா ஸ்டிக்கி நோட்டு. ஸ்டிக்கி நோட் அப்படின்றது வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன், இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி குட்டியாக இருக்கும். ஆக்சுவலி பேப்பர்ஸ் எழுதி கிழிச்சு நம்ம வந்து ஒட்டுவோம்ல அந்த மாதிரி. ஸோ எவ்ரிடே ஏதாவது சம் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணும்னா ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. I think அந்த டேபிளில் வந்து மிஸ் கன்வே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஏதாவது சைஸ் கொடுத்துருக்காங்களாங்க வாங்குறதுக்கு?
Three cross three.
ஓ, ஏன்னா இங்கே சைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நான் அதனால தான் கேட்குறேன். இந்த குட்டி நோட்டுக்குமே பாருங்களேன், three cross three size mention பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நிறைய கல் கலர்ஸுமே இருக்குது. அதுலேயும் பிராண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்களாங்க.
Post it.
Post-it brand mention பண்ணியிருக்காங்களாம். ஆ, இதில் என்ன கலர் எடுக்கலாம்? க்ரீன் எடுக்கலாமா?
Okay, I think நம்ம வந்து இங்கே வந்து பிங்க் எடுத்தோம்னா கேர்ள்ஸுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பெட்டர் நம்ம ப்ளூ ஆர் க்ரீன் எடுக்கலாம். ஸோ ப்ளூ வந்து பாய்ஸ்க்கு சொல்லுவாங்க. ஸோ ஓகே, ப்ளூ எடுத்துக்கலாம். அம்மா ஒன் பேக் ஆஃப் சிசர்ஸ் கேட்டிருக்காங்கங்க. சிசர்ஸ் பாருங்களேன் எவ்வளோ வெரைட்டிஸில் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. மெயினாக நம்ம சிசர்ஸ் எடுக்கும்போது இது கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கான்னு செக் பண்ணி தான் எடுக்கணும். அது மாதிரி இந்த எட்ஜஸ்மே ஷார்ப் இல்லாமலும் இருக்கும்லப்பா. இந்த இருக்கு பாருங்களேன், இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது எப்படி ஷார்ப்பாக இருக்குது இது. ஸோ அந்த மாதிரி எடுத்தோம்னா நம்ம கொஞ்சம் சேஃபு பசங்களுக்கு. ஸோ ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எவ்ரி திங் is சேம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்குது. அது மாதிரி அதோட சைஸுமே பெருசாகவும் இருக்குது. பெரிய பெரிய சிசர்ஸுமே இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிசர்ஸும் பெரிய பெரிய சிசர்ஸாகவும் இருக்குது. ஸோ ஓகே, நமக்கு தேவை சின்ன சிசர் தான், குட்டியாக எடுத்துக்கலாம். ம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ் மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஃபைல்ஸுமே நிறையா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா two pocket files with branches இருக்க மாதிரி. ஸோ அதாவது பிரான்ச் அப்படிங்கிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உள்ளே ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். த்ரீ ஹோல்ஸ் வச்சுருக்கோம். ஸோ இந்த சென்டரில் இந்த ஹோல்ஸ் வச்சிருக்கிறது தாங்க அவங்க பிரான்ச்சுன்னு சொல்கிறாங்க. ஐ மீன் இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம ஈஸியாக ஹோல்ட் பண்ணி அதை பிடிச்சிக்கிற மாதிரி. இது இது வித்தவுட் பிரான்ச் பார்த்தீங்கன்னா இது வந்து which with branch. So இது வந்து two pockets without as like portfolio அப்படிங்கிற மாதிரி. இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இது ஓப்பன் பண்ணிங்கன்னா இவ்வளோதாங்க இருக்கும். I think க்ரிப்பாக நிற்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஐ மீன் இந்த மாதிரி நம்ம இங்கே ஏதாவது டைஅப் வச்சு நம்ம வந்து அந்த பேப்பரையே நம்ம ஃபோல்ட் பண்ணி பின் பண்ணி பின் பண்ணி தான் பஞ்ச் பண்ணி பஞ்ச் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் ஒரு க்ரிப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ கேட்டிருக்காங்க வித் பிரான்ச் வச்சு. ஸோ இதில் வந்து என்ன கலர்ஸுங்க கேட்டிருக்காங்க?
Yellow, green.
ம் So yellow green வந்து ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, நம்ம வந்துட்டு வித் பிரான்ச்சில் வந்துட்டு ஸோ ஃபஸ்ட் இந்த கலர்ஸ் ஒன்று சூஸ் பண்ணிக்கலாங்க வித் பிரான்ச்சில். ஸோ இது ஒன்றும் எல்லோ ஆர் க்ரீன் இருக்கணும். ஸோ அதனால நம்ம வந்து எல்லோ போய்க்கலாம். ஏன்னா க்ரீனில் பார்த்தீங்கன்னா இல்லை, வித் பிரான்ச்சில் இல்லை. ஸோ அதனால நம்ம வந்துட்டு எல்லோவே எடுத்துக்கலாம். டூ பாக்கெட்ஸ் வச்சது. ஓகே, ஸோ ஃபைல்ஸ் வந்து நான் நார்மலாக ஃபைல்ஸ் தாங்க பார்த்துருக்கேன். ஆனால் அதுலேயே எவ்வளோ டைப், இப்போ நான் உங்களுக்கு காட்டினது டூ டைப்ஸ் தான். ஸோ அங்கே பாருங்கள், அந்த ரேக் ஃபுல்லாக எவ்வளோ இருக்குன்னு.
இது எல்லாமே சேம் கிடையாதுங்க. ஒவ்வொரு ஃபைல் செக்ஷனுமே ஒவ்வொரு டைப் அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ இருக்குது.
The best.
நான் ட்ரை எரேசர் மார்க்கர்னா என்னதுங்க?
This is this is gold.
அதுதான் தேடி இருக்கேன் ரொம்ப நேரமா.
Golden time, golden diamond.
normal eraser வந்துட்டு ரப் பண்ற ரப்பரு, ஆனா ட்ரை எரேசர்னா என்னதுங்க?
That's golden diamond. The best. It's the best. Three number in the Pokemon using heirlooms.
so சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிறது எந்த செக்ஷன்ல இருக்குன்னே நமக்கே தெரியாது.
The water. Also one.
So first இங்கே செக் பண்ணி பார்க்கலாம் இருக்குதானே.
Also one of these in the Pokemon.
இது என்னதுங்க? இங்க பாருங்களேன், two four dry eraser marker chisel tipped loader markers are best அப்படின்னா நார்மல் எரேசர் தான் எனக்கு தெரியும்.
So many people. So many people.
Try எரேசர்லாம் தெரியல எந்த ரேக்ல இருக்குன்னு. மேபி அவங்க கிட்டே கேட்கலாம், அவங்க கண்டுபிடிக்கிறாங்களான்னு. ரணதீரன், ட்ரை எரேசர் மார்க்கர்னா என்ன Ranadheeran?
I'm gonna, I'm gonna keep.
இங்க இருக்குது.
I'm I'm running.
Can you find?
I'm running is getting his shoe on.
இங்கதான் இருக்குது.
Oh
Like, like one of this இருக்கும். Also black இருக்கும்.
oh
When you look, this is like a slide.
இதே தெரியல, தேடிட்டு இருக்கோம்.
When you look, this is like a slide.
actually try எரேசர்ல நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ அப்படின்னா என்னதுங்க ட்ரை எரேசர்னா
Gold violet is the best Pokemon card.
என்னது?
போர்டில் எழுதுறது மார்க்கர்
ஓ, normal marker.
It's two hundred fifty-five thousand.
அவன் எழுதிட்டா அழிச்சிரும்.
I don't want.
அழிஞ்சிரும்.
But I see somebody has a Pokemon card that
ஓ, கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளே ரப் பண்ண தேவையில்ல. so it will erase.
Aha, duster வச்சு அழிக்கணும்.
number is a thousand.
Duster வச்சு அழிச்சா அழிச்சிரும். Okay okay. So இந்த மாதிரி. ஸோ இதில் நிறைய கலர்ஸ்மே கொடுத்துருக்காங்க.
It's I I see what the
low ஆர்டர்னா
அந்த டென்சிட்டி வந்து கொஞ்சம் லோவாக இருக்கணும்.
ஓகே. ஸோ ஓகே, இது எடுத்துக்கலாம்.
Now you can fly with one.
அதுக்கப்புறம் ரூலர்னு கேட்டிருக்காங்க.
You can fly only three steps.
ரூலர்னா NOTA இருக்குமோ?
Now, now you need to walk.
நாங்களாம் ruled Note, unruled நோட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்குமாங்க?
இல்லை, இந்த ஊரில் ரூலருங்கிறது வந்து ஸ்கேல்.
ஆ. ஓ, ஸ்கேலா? ஸ்கேல ரூலர்னு சொல்லுவாங்களா?
ஆமாம்,
When I'm here, I can walk in a square for three, one.
Okay okay. Scale எந்த மாதிரி? குட்டியா கேட்டிருக்காங்களா, பெருசா கேட்டிருக்காங்களா?
One, two, three, I can
normal தான் கேட்டிருக்காங்க அவங்க.
O, I
fly.
ஒரு சின்ன ஸ்கேலாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய ஸ்கேல்.
think நான் இங்கே தாங்க பார்த்தேன்.
One, two, three.
சொந்தம் இருக்கு. O
One, two, three.
ஓ, இது இது என்ன இப்படி இருக்கு?
One, two, three.
நான் படிக்கும் போதெல்லாம் இப்படி இல்லை.
One, two,
இது வந்து ஃப்ளெக்சிபிள்
அடி ஸ்கேலு Flexible.
three.
ஓ ஓ ஆமாங்க, ஃப்ளெக்சிபிள் ரூலர் போட்டிருக்காங்க.
ஃப்ளெக்சிபிள் ரூலர்.
ஸோ ரூலர் ஒருவேளை எனக்கு தான் தெரியலன்னு தெரியல.
Let me see.
நான் படிக்கும் போது ஸ்கேலு, அடி ஸ்கேலு, கண்ணாடி ஸ்கேலு இப்படிதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
One, two, three.
Okay, அதுவும் இவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இப்போதாங்க பார்க்குறேன்.
One,
எப்படி இதில் லைன் போடுவாங்க? ஸோ I think வச்சோடனே க்ரிப்பாக ஒட்டிடும்னு நினைக்கிறேன் பேப்பர்ஸ்லன்னா.
two, three.
ஸோ இப்போ வந்து நம்ம செகண்ட் கிரேடுக்கு வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே வாங்கிட்டோங்க. இப்போ வந்து அதுக்கப்புறம் என்னோட செகண்ட் பையன் மித்துலன் குட்டிக்கு வந்துட்டு அவனோட கிண்டர் கார்டன் லிஸ்ட் வந்து நம்ம போகலாம். I think அது கொஞ்சம் நம்ம ஈஸியாக எடுத்துருவோம்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு. இதுக்கு என்ன கேட்டிருக்காங்க, அதுக்கு என்னென்னு கேட்டிருக்காங்கன்னு கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு புரியும். வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சேஃப் ஃபிஸ்கர் சிசர் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு க்ளூ ஸ்டிக்கு, அப்புறம் two box of twenty four crayons, pencil, one package of Krylon coloured pencil. அது பாருங்களேன், மென்ஷன் பண்ணியிருக்காங்க பிராண்டு, க்ரையோலா பிராண்டு. ஸோ அதுக்கப்புறம் வாஷபிள். I think நம்ம சேம் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் தான் இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சிசர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ இந்த ஒரு சிசர் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இப்போ கொஞ்சம் பசங்க கிட்ட சொல்லி விடலாம் எப்படி எடுக்காங்களான்னு. ரணதீரன், நீ வந்து இப்போ என்ன பண்ணணும்னா two boxes of twenty four crayons எடுத்துட்டு வாயேன். Two boxes of twenty four ah crayons,
Twenty-four. One.
Crayola brand, Crayola brand,
Crayola.
Crayola brand. That is not a Crayola brand. Ah அதுக்கப்புறம் Ranadheeran
Why not say that?
five glue stick, Elmer glue stick, Elmer glue stick, Elmer glue stick இங்கே இருக்கு பாருங்க.
What is Here. Emma?
Five Elmer's glue stick, five pack கேட்டிருக்காங்க.
What?
I think five count இருக்க மாதிரி. ஸோ இதோட கவுண்ட் பாருங்க, six count. No no this one is not
Your car is going. Appa, Appa, your car.
Elmer தம்பி, எல்மர் பிராண்டு. பார்த்தீங்கன்னா மொத்தம் ஃபைவ் எல்மர் க்ளூ ஸ்டிக் தாங்க கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ஃபைவ்னு ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஆனால் கவுண்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கவுண்ட்ஸ் இருக்குது. ஸோ சில நேரம் டவுட் வரும், ஒரு கவுண்ட் எக்ஸ்ட்ரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே இங்கே வாங்குற எல்லா சப்ளைஸுமே அவங்க வந்து மிக்ஸ்டாக தாங்க போட்டு கிளாஸ் எல்லாருமே தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால ஸோ நம்ம சிக்ஸ் பேக்கே எடுத்துடலாம்.
ம்
அதுக்கப்புறமா பென்சில்ஸ் கேட்டிருக்காங்க கிண்டர் கார்டனுக்கு. Twelve pieces of pencils, but normal pencils தான். ஸோ அதனால இதை எடுத்துக்கலாம்.
Wait, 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 wait. Mama, Mama, wait.
என்ன பேபி?
Wait, wait, wait.
சரி சொல்லு. You can say fine. You want to hear the music? பாட்டு கேட்குறான்.
Dance for me. Like, like, dance for me, dance for me.
O, music பாட்டு கேட்குறான். அதுக்கப்புறமா வாஷபிள் மார்க்கர்ஸ் கேட்டிருக்காங்க.
One pack,
one pack count ஏதாவது கேட்டிருக்காங்க.
ஒன் பேக்கு தான்.
ஸோ இதுதான் ஒன் பேக்கு. ஸோ கொஞ்சம் ப்ரைஸ் செக் பண்ணி எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா த்ரீ டாலர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ I think எல்லாமே எல்லா வாஷபிள் மார்க்கருமே சேம் ப்ரைஸ் தாங்க.
ஸோ இது எடுத்துக்கலாம். இதான் வாஷபிள் மார்க்கர், அதாவது அழிச்சுக்கலாம். ஓகே, என்னங்க எடுக்கணும்?
Dry erase marker.
Dry erase marker. Okay, so அதான் இது. ஸோ இது ஏதாவது ஒன்று எடுத்துடலாமாங்க?
அதில் ஃபோர் கவுண்ட் கேட்டிருக்காங்க. அப்புறம் no fine tip.
Oh, no fine tip. So இங்கே பாருங்களேன், பார்க்குறதுக்காக ஒன்று போல இருக்குது, ஆனால் ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி இருக்குதுன்னு சொல்லணும். இதோட இது பாருங்களேன், டிப் வந்துட்டு சீசல் டிப் கொடுத்துருக்காங்க. I think கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக இருக்க மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து பாருங்க, போல்டு ஈவன் லைன்ஸ். ஸோ கொஞ்சம் போல்டாகவும் ஈவன் லைன்ஸாகவும் எழுதுகிற மாதிரி டிப்பு. ஆனால் பிராண்டு இதெல்லாமே ஒன்று தாங்க. அதுலேயே எவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்குது பாருங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இது பாருங்க, சேம் அதே பிராண்டு தான். பார்க்க தாங்க பிளாக் கலரு, ஆனால் எழுதுறது என்னமோ பாருங்களேன் க்ரீன் கலரில் இருக்குது. இதுவும் சீசல் டிப்ஸு. இப்போ நமக்கு என்ன வேணுங்கிறது நமக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுது. என்ன எடுக்கணும்?
No fine tip வேணும் நம்மளுக்கு.
No fine tip. So அப்போ போல்டு எடுக்கணுமோ? ஸோ ஓகே, நம்ம போல்டு டிப் எடுக்கணுமாங்க. ரொம்ப நேரமாக நாங்கள் சர்ச் பண்ணி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குல்லப்பா, ஃபிஃப்டீன் மினிட்ஸாக சர்ச் பண்ணோம். அது என்னதுன்னு சொல்கிறேன். நார்மலாக பார்க்குற பென்னு தாங்க இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். Eight black flare brand felt tip pens using writer shop. So அதாவது ஒர்க் ஷாப் அப்போ எழுதுறதுக்காக பென்னு கேட்டிருக்காங்க. நார்மலாக ஊர்லெல்லாம் பென்னு லெட்டு அப்படின்னு சொல்லிட்டு கலர்ஸ் தான் நம்ம பண்ணுவோம், இல்லைன்னா இங்க் ஊற்றி எழுதுவோம். இங்கே அந்த பென்னு எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு நீங்கள் பாருங்க. இது பாருங்களேன், ஃப்ளாட் டிப்புன்னு சொல்லிட்டு இதுதான் இப்போ நம்மளுக்கு வேணும். ஆனால் இதுலேயும் கலர்ஸ் கேட்டிருக்காங்க, பிளாக் மட்டும் தான் வேணுங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் அங்கே பாருங்களேங்க, டிப்பு வந்து ஃபெல் டிப்பாக இருக்குமா, கொஞ்சம் போல்டாக எழுதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே இதில் வேற இது பாருங்களேன், நோ ரொம்ப போல்டாக எழுதாது. ஸோ நோ லைட்ஸ் அங்கே. இது நார்மல் பென்னு தானேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செக்ஷனாக தேடணுங்க. இங்கே பாருங்களேன், இது வந்து மல்டி கலர்ஸ் யூஸ் பண்ணுற இங்க் பென்னு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பால் பென்ஸு, பிளாக்கு தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இது வந்து ரீஃபில் ரீயூஸ் கலர் எழுதுகிற ஸ்மூத் கம்ஃபர்டபுள். அதுக்கப்புறமா ஸோ சரி ஓகே பிளாக் தானே கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இது பார்த்தோன்னா, பட் இது வந்து பால் பாயிண்ட் பென்னு. ஆனால் இங்க் வந்து கொஞ்சம் I think அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸு, ஆனால் அதோட டிப்பு வந்து கொஞ்சம் ஃபைனாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட இது இருக்குங்க பென்ல. ஆனால் நமக்கு இருக்க வேண்டியது என்னமோ இந்த பென் தாங்க.
ஃப்ளேர் டிப்பாக இருக்கணும். ஃப்ளேர் பிராண்டு ஃபெல் டிப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து மொத்தம் எயிட் பீசஸ் கேட்டிருக்காங்க. இது ஃபோரு. ஸோ அதனால ஒரு டூ கவுண்ட் எடுத்துக்கலாங்கிற மாதிரி. ஸோ டிப்பு, அப்புறம் உள்ளே இருக்க இங்க்கு, அது எல்லாமே வேரியேஷன்ஸில் இங்கே அவ்வளோ பென்ஸ் இருக்குதுங்க. இதில் இதை நான் பார்க்குறேன் ஃபஸ்ட்டு. இப்போ அதுக்கப்புறமா வைப்ஸ் கேட்டிருக்காங்கங்க. ஸோ வைப் செக்ஷனுக்குள்ளே தான் வந்திருக்கோம். இது வைப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம டிஷ்யூ அந்த மாதிரி தான் நமக்கு எனக்கு தெரியும் மேக்ஸிமம். ஆனால் இங்கே வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் வைப்ஸ் வச்சுருக்காங்க, டைப்ஸ் ஆஃப் வைப்ஸ் வச்சுருக்காங்க. அதில் என்னென்னு அவங்கக்கிட்ட காட்டுறேங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்இன்ஃபெக்டிவ் வைப்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நார்மல் பேப்பர் டவல் வைப்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஜஸ்ட் ஒரு கம்போஸ்டபிள் வைப்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்கங்க?
டிஸ்இன்ஃபெக்டிவ் வைப்ஸ் தான்.
ஓ, அதுலேயுமே நிறைய கவுண்ட் வேரியேஷன்லையுமே வச்சுருக்காங்க. டிஸ்இன்ஃபெக்டிவ் வைப்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் கவுண்ட் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா ஸோ சேம் பிராண்ட்லேயே செவன்ட்டி ஃபைவ் கவுண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு டூ பாக்ஸ் எடுத்துக்க சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே அப்படி தானேங்க? சரி, ஓகே. ஸோ நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம், டூ பீசஸ். பிளே டவ் அப்படிங்கிற செக்ஷனுக்குள்ளே இருக்கவங்க. அதாவது சப்பாத்தி மாவை வந்து பசஞ்சு ஒரு ஷேப் கொண்டு வருவோம்ல, அந்த மாதிரி ஒரு செக்ஷன்னே சொல்லலாம். ஆக்சுவலி இதில் வந்து கிளேவும் இருக்குது, it's like squeezy ஒரு ரப்பர் அந்த மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு காட்டினா புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஷேப்ஸு இதெல்லாம் வச்சு நம்ம மோல்ட் பண்ணலாம் ப்ளே டவ்வில். ஸோ நிறைய கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க ஸ்பெசிஃபிக்காக கிண்டர் கார்டனுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த அவுன்ஸில் கேட்டிருக்காங்க. சிக்ஸ் அவுன்ஸ் கேட்டிருக்காங்க, அப்படி இல்லைன்னா Four ounce கேட்டிருக்காங்க.
Riding go. I'm a riding go.
ஸோ அந்த Specific அவுன்ஸில் தான் எடுக்கணும்.
Beanie, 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 radio.
இந்த மாதிரி box வந்து நம்ம எடுத்துக்கலாம் கிண்டர் கார்டனுக்கு. இதில் இங்கே நிறைய என்னென்ன இருக்குன்னு நீங்களே பாருங்களேன்.
I'm a radio. It's a radio.
So நிறைய இருக்குங்க.
And I'm riding, running, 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 running.
இது பார்த்தீங்கன்னா total Two ounce, அப்புறம் Twelve ounce.
Ladder.
இந்த கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் பிளே டவ் தாங்க. இது வந்து ஒரு பெரிய செட் ஆஃப் பிளே டவ். இது வந்து மொத்தம் டவல் eleven varieties of colours இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன் எல்பி, ஸோ அவுன்ஸ்லாம் தாண்டி ஒன் எல்பி ஒரு பெரிய இது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு மோல்ட் பண்ணி ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சம்திங் க்ரியேட்டிவ் டாய்னே சொல்லணுங்க. ஸோ இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே ப்ளே டவ் தான். ஸோ எவ்வளோ இருக்குதுன்னு லைட்டாக கோத்ரூ பண்ணுங்க.
இப்போ வந்து மேக்ஸிமம் எல்லாமே கொஞ்சம் கவர் பண்ணியாச்சுங்க, வாங்கியாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேடு, அப்புறமா கிண்டர் கார்டனோட திங்ஸு. இதில் வந்து இதில் வந்து நான் உங்ககிட்ட மெயினாக ஷேர் பண்ணணும்னு நினச்சது என்னது அப்படின்னா, இப்போ நம்ம ஸ்கூல்லலாம், ஐ மீன் நான் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு பாக்ஸு, நமக்குன்னு ஒரு பேக் கொடுத்துருவாங்க. ஸோ நம்மளோட திங்ஸை நம்ம வந்து சேஃபாக வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஷேரிங் இருக்கும், பட் நமக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் திங்ஸ் வந்து நம்மளோட பேக்கில் வந்து வச்சுப்போம். பட் ஆனால் இங்கே நீங்கள் பார்த்தீங்க, அவங்க என்ன மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இங்கே பாருங்களேன், these items will be shared suppliers and do not need to be labelled with your child name. அதாவது இதுலேருந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்போ நம்ம இங்கே வாங்கியிருக்க எல்லா திங்ஸுமே அவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த பசங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் லேபிள் ஒட்டியோ இல்லை அவங்களோட பேக்லவோ கொடுத்து விடக்கூடாது. So everything is common for all class peoples அப்படிங்கிற மாதிரி தாங்க. இந்த திங்ஸ் எல்லாமே கொண்டு போய் அங்கே நம்ம காமனாக வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க கிளாஸ் டீச்சர் வந்து மானிட்டர் பண்ணி யார் யாருக்கு எப்பப்போ எந்தெந்த திங்ஸ் தேவைப்படுதோ அந்த ஷேரிங்லேருந்து அந்த ஒரு எல்லாமே காமனாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த எல்லா திங்ஸையுமே. ஸோ ஷேரிங் இங்கே வந்து ரொம்ப மெயின் இம்பார்ட்டன்ஸ் வந்து கிட்ஸ்லேருந்தே சொல்லிக் கொடுப்பாங்க, ஷேரிங் is first அப்படிங்கிறது. ஸோ நிறையா ஷேரி ஷேரிங் is caring அப்படிங்கிறதெல்லாம் கிட்ஸ்லேருந்தே சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா எது எது பசங்களுக்கு அவங்களோட நேம் எழுதி ஒட்டி போகணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு அதையுமே காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, for each children personal use please label each of these items with your child's name அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பேக்கு, அப்புறமா பீச் டவல், அதுக்கப்புறமா ரீயூசபிள் கிளாத்து ஒவ்வொரு கிட்ஸுக்குமே. ஸோ கம்ப்ளீட் ஜிப்லாக், அப்புறம் லஞ்ச் பாக்ஸ். ஸோ இவ்வளோ தான் ஒரு பேகு. ஸோ அவங்களுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் இது மட்டும் தான் அவங்களுக்குன்னு அவங்களோட திங்ஸ். மற்றது எவ்ரி திங் நம்ம வாங்குறது எல்லாமே காமன் ஃபார் ஆல். ஸோ இது வந்து நல்ல ஒரு கான்செப்ட் தான். ஓகே, இதெல்லாம் அவங்க கூட ஷேர் பண்ணிங்கன்னு நினச்சேங்க. ஸோ எவ்ரி திங் வந்து எல்லாமே வாங்கியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா நம்ம ஸ்கூலில் போய் சப்மிட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. அதுக்கப்புறம் என்னது பாடு சாரி அதுக்கப் ஓகே, அதுலேயுமே இதுவுமே இருக்கு. பிரா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷன்ஸு, அப்புறமா இது வந்துட்டு I think lemon நினைக்கிறேங்க. ஸோ இது எல்லாமே டிஸ்போசபிள் தான். ஓகே, ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு இங்கே வாங்கியிருக்க எல்லா ஐட்டம்லையுமே உங்களோட பசங்களோட நேம் நேமோ எதுவுமே ஒட்டி உங்கள் பசங்களுக்குன்னு உங்கள் பசங்களோட Normal pencils தான்.
Randon, Randon.
ஸோ அதனால இதை எடுத்துக்கலாம்.
Wait, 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 wait. Mo, Mo, wait.
<laughs> என்ன baby?
Wait, wait, wait.
சரி சொல்லு. You can say. Fine. You want to hear the music? பாட்டு கேக்குறான்.
Dance for me. Like, like, dance for me, dance for me.
O, music பாட்டு கேக்குறான்.